கோயில்கள் அனைத்திலும் சனி பகவான் நவகிரகமாக வீற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் திருநள்ளாறுக்கு அடுத்து சுயம்புவாக வீற்றிருப்பது குச்சனூரில் உள்ள சனீஸ்வரன் கோயிலில்தான். தேனி மாவட்டம் குச்சனூரில் அரூபி வடிவ சனீஸ்வர லிங்கம் பூமியிலிருந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. இதை கட்டுப்படுத்த மஞ்சள் காப்பு பூசப்பட்ட நிலையிலேயே சுயம்பு உள்ளது. சனி பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து நீங்கினதாக வரலாறு பெற்ற தலம். சனி பகவான் சுயம்புவாய் எழுந்தருளி உள்ள ஒரே தலம் இது. கோயில் வளாகத்தில் விநாயகர், முருகன் சன்னதிகள், உட்புறமாக லாட சன்னியாசியின் கோயில், வாய்க்கால் கரையில் சோனை கருப்பண்ணசாமி கோயில் உள்ளது. விடத்தலை மரம் ஸ்தல விருட்சமாக உள்ளது. இரண்டரை வருடத்திற்கு ஒருமுறை சனிப்பெயர்ச்சி திருவிழா நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவின் போது கோயிலில் கூடுவர். சனிக்கிழமை தோறும் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. தமிழகம் மட்டும் இன்றி வடமாநிலங்களில் இருந்தும் சனி பகவான் கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு சோதனைகள் விலகி சுபிட்சம் கிடைக்கிறது. புதிய தொழில் தொடங்க, வியாபார விருத்தி மற்றும் குடும்பம் நலம் வேண்டி பக்தர்கள் இங்கு வழிபடுகின்றனர். தேனியிலிருந்து குச்சனூருக்கு பேருந்து வசதி உண்டு. தேனியிலிருந்து முப்பது கிலோமீட்டர், மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் உள்ளது. காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோயில் திறந்திருக்கும்.